சென்னை தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கம் பகுதியில் உள்ள குப்பைகளுக்கிடையே தொப்புள் கொடியுடன் கிடந்த பெண் சிசுவை காவல்துறையினர் மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று முதலுதவி சிகிச்சை அளித்தனர். பின்னர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து போலீசார் விசாரணை நடத்தியதில் அதே தெருவில் வசித்து வரும் பீகார் மாநிலத்தை சேர்ந்த தனியார் கல்லூரி மாணவி கர்ப்பமான நிலையில் வீட்டிலேயே அவரது தாய் பிரசவம் பார்த்ததும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து கல்லூரி மாணவியை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த போலீசார் சிசுவை தாயிடம் ஒப்படைத்தனர். திருப்பூரில் போக்குவரத்துக்கு இடையூறாக இருந்த விளம்பர பதாகைகளை அகற்றிய போலீசாரிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ காட்சி வைரலாகி வருகிறது. திருப்பூர் தெற்கு காவல் நிலையம் அருகே அமைந்துள்ள கோவில் விழாவிற்காக பொதுமக்கள் விளம்பர பதாகைகள் வைத்திருந்தனர். போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்த அதை போலீசார் அகற்ற முயற்சித்த நிலையில் திமுக பதாகைகளை அகற்ற போலீசாருக்கு தைரியம் இல்லை என்றும் போலீசார் அராஜகத்தில் ஈடுபடுவதாகவும் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
எல்லாம் கழட்டி ஒரு தட்டி கூடாது, லைட் போறா.
தட்டி கழட்டிட்டு வாங்கடா. கை வைக்கிறீங்க, யாருக்கு தட்டி கழட்டுறீங்க?
எல்லாத்தையும் எல்லாத்தையும் கழட்டு. என்ன அராஜகம் பண்றீங்க?
கூப்பிடுறாங்க, கூப்பிடுறாங்க.
நல்லா இருக்கு, மூடு வா, மூடு வா.
போங்க, முடிஞ்ச தட்டி கழட்டிட்டு வாங்க.
ஆள் விட்டு கழட்டு, நீங்க கழட்ட கூடாது, நீங்க கழட்டாதீங்க. ஆள் விட்டு கழட்டுங்க.
ஏன் கேட்டு கழட்டுறீங்க?
ஆள் விட்டு எல்லா தட்டியும் கழட்டுங்க.
கழட்டுவீங்களா?
ஆள் விட்டு எல்லா தட்டியும் கழட்டுங்க.
அதெல்லாம் நீங்க சார், எதுக்கு புடுங்குறீங்க?
அப்படியே நீங்களே புடுங்குறீங்க?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.